தலைவாசல் வழியாக தான், நிலைவாசல் வழியாக தான் நமக்கு எல்லாமே வருது வீட்டுக்குள்ளே. நல்ல சக்தியும் சரி, கெட்ட சக்தியும் சரி, எல்லாமே நிலைவாசல் வழியாக தான் வரும். அதனால் வந்து நல்ல தேவதைகள் மட்டும் நம்ம வரவேற்கணும். அப்படி வரவேற்பதற்கு தான் நம்ம மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வைப்பது, நல்ல ஒரு மனம் இருக்கிற பூ வைப்பதெல்லாம் நம்ம நல்ல தேவதை நம்ம இல்லத்திற்கு வர வைப்பதற்காக. அடுத்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் நம்ம செய்ய வேண்டியது, வராகியம்மனுடைய படம் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த படத்தை நல்லா தொடச்சிட்டு சந்தன மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து கரம் செய்துட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ வந்து பஞ்சமி விரதம் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் வந்து வராகியனுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து சங்கல்பமாக நீங்கள் எந்த வேண்டுதலுக்காக வந்து வழிபாடு செய்கிறீங்களோ அந்த வேண்டுதலை சொல்லிவிட்டு வழிபாடு செய்துட்டு நீங்கள் வந்து மாலை நேரம் விரதம் நிறைவு செய்யணும். நீங்கள் வந்து காலையில் ஏதேனும் உணவு எடுக்கலாம், பால் பழங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சாப்பாடு வந்து சாப்பிட்டா உங்களுக்கு வந்து தலைவலி இதெல்லாம் வராமல் இருக்குமோ அதற்கேற்ற போல் நீங்கள் வந்து பால் பழங்கள் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மாலை நேரம் நீங்கள் விரதத்தை நிறைவு செய்துட்டு.